பீட்ரூட் வந்து முதல் அறுவடை.
வணக்கம் உறவுகளே, நான் Swiss Mala. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன், நீங்கள் எல்லாரும் அப்படி நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் முதல் அறுவடை. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய மகளும் ஒரு ரெசிபியை என்னுடைய சேனலுக்காக தந்திருக்கிறார்.
பாருங்கோ, பீட்ரூட் கிழங்கெல்லாம் நல்ல வடிவாக விழுந்திருக்குது.
அதையும் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் முழுமையாக நீங்கள் என்னுடைய சேனலை பார்க்குறது மூலமாக தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
இன்றைக்கு பீட்ரூட் தான் அறுவடை செய்ய போகிறோம்.
வாங்க இப்போ காணொலிக்குள்ளே போவோம்.
நிறைய கிழங்கு விழுந்திருக்குது. விழுந்த கிழங்குகளில் இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. ரெண்டபடியாக நாங்கள் இந்த கிழங்கை இன்றைக்கி எடுப்போம். ஒரு கிழங்கு காணும். பீட்ரூட் வந்து முதல் அறுவடை இன்றைக்கு. மற்றது இந்த இலைகளையும் நாங்கள் எடுத்து வறுக்கலாம், இலைகளையும் பாவிக்கலாம். இன்றைக்கு கிழங்கத்தான் பாவிக்க போகிறோம். பீட்ரூட் வந்து முதல் அறுவடை. பாருங்கோ, நல்லா சூப்பராக நல்லா வடிவாக விளைஞ்சி வந்திருக்குது. இதை நாங்கள் கொண்டு வடிவாக கழுவி நாங்கள் எடுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் நூல்கோல். நூல்கோல் எல்லாமே சரியான பெருசாக வந்துட்டுது. வடிவாக முத்தி நல்ல பெருசாக வந்துட்டுது எல்லாம். பாருங்கோ, அந்தபடியாக இன்றைக்கு சமையலுக்கு வந்து ஒரு நூல்கோலும் நாங்கள் எடுப்போம். இந்த ஹோல் ராபின்னு சொல்லியும் சொல்லுவேன் வச்சில் நாங்கள் இன்றைக்கு இதில் ஒன்று எடுப்போம். பாருங்கோ, இதை பிடுங்கி எடுப்போம். பிடுங்குறதே பெரிய கஷ்டமாக தான் இருக்குது. அவ்வளோத்துக்கு விளைஞ்சிட்டு பாருங்க, இவ்வளோ பெருசண்டு இப்படி நல்ல ஒரு விளைச்சல் தந்திருக்குது. இங்கே பாருங்க, இன்னும் மரத்தோடு நிற்கிது. எல்லாமே நல்ல விளைச்சல் தந்திருக்குது. பாருங்க, இன்றைக்கு இதிலும் ஒரு கறி, பீட்ரூட்டிலும் ஒரு கறி.
இன்றைக்கு சமையலுக்கு தேவையான எல்லா மரக்கறிகளுமே நான் பிடுங்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அறுவடை செய்த இந்த பீட்ரூட்டை நல்லா தோல் எல்லாத்தையும் வடிவாக சீவி போட்டு அதை சின்ன சின்ன சதுர துண்டுகளாக நான் வெட்டி கொண்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் இதில் வந்து வெள்ளைக்கறி, அதாவது தேங்காய் பால் விட்டு வெள்ளைக்கறி தான் வைக்க போகிறேன். அதுக்காக நல்லா துண்டுகளாக வெட்டி கொண்டிருக்கிறேன். வெட்டேக்கிலேயே சும்மா அந்த பீட்ரூட்டுன்ற வாசனை நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இது எந்தவித கெமிக்கலும் இல்லாமல் நாங்கள் அப்படியே இயற்கையாக வளர்த்தெடுத்த பீட்ரூட் என்னபடியாக அந்த வாசனை அப்படியே வருது. இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் நான் வெட்டி முடித்து போட்டு இதுக்கு வந்து பச்சை மிளகாய், வெங்காயம், உப்பு, கொஞ்சமாக மஞ்சள். என்னென்னா கணக்க மஞ்சள் போட்டோம்னு சொன்னால் அதனுடைய கலர் வந்து மாறி போயிடும். மண்டபடியாக கொஞ்சமாக மஞ்சள் போட்டு தண்ணியும் விட்டு அவிய வைக்க போகிறோம். அவிஞ்ச பிறகு நான் வந்து பால் விட்டு இறக்க போகிறேன். இப்போ பார்த்திங்களா, இப்படித்தான் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்ட வேணும். நாங்கள் முதல் அறுவடை என்றபடியாக கொஞ்சமாக தான் வெட்டினாங்கள். ஏன்னு சொன்னால் மற்ற கிழங்குகள் எல்லாம் கொஞ்சம் பெருசாக வர வேணும் என்றபடியாக நாங்கள் நல்ல பெருசாக வந்த ஒரு கிழங்கு மட்டும் இன்றைக்கு சமையலுக்கு எடுத்திருக்கிறோம். பாருங்க, நல்ல வடிவாக அவிஞ்சு கொண்டு வருகிறது. இதெல்லாம் நல்ல வடிவாக தண்ணி வற்றி வர தேங்காய் பாலை விட்டு நாங்கள் வடிவாக பிரட்டி எடுக்க வேணும். அதுக்கு பிறகு நல்ல வடிவாக ஒரு நல்ல தாளிப்பு ஒன்று செய்து அதுக்குள்ளே கொட்டிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு இந்த பீட்ரூட் பால் கறி வெள்ளைக்கறி எங்களுக்கு தயாராகிடும். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் நான் அதுக்கு தேவையான தாளிப்பு செய்து கொண்டிருக்கேன். தாளிப்புக்கு வந்து கடுகு, பெருஞ்சீரகம், மற்றது காஞ்ச மிளகாய், அதாவது செத்தல் மிளகாய், கறிவேப்பிலை, மற்றது நல்லெண்ணெயில் தான் நான் தாளித்து கொண்டிருக்கிறேன். நல்லெண்ணெயில் தாளிக்கல அது எங்களுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும். இது ஆரோக்கிய உணவில் இந்த பீட்ரூட் வெள்ளைக்கறியும் அடங்கும். ஏன்னு சொன்னால் பீட்ரூட்டில் வந்து அதிகமான சத்துக்கள் அடங்கி இருக்குது. அது உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். என்னபடியாக இது நல்ல சத்துக்கள் அடங்கி இருக்கிறபடியாக என்னுடைய இந்த ஆரோக்கிய சமையலில் இந்த பீட்ரூட்டும் ஒரு ஆரோக்கிய உணவாக அடங்குகிறது. அதை நான் ஆரோக்கியமாகவே சமைச்சிருக்கிறேன். பாருங்க, தேங்காய் பால் கலந்துருக்கிறேன், நல்லெண்ணெயில் தாளிச்சிருக்கிறேன். சூப்பராக எல்லாம் தாளித்து நல்ல வாசனை வருகுது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணியும் பார்த்தேன், நான் சமைக்கல நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. சூப்பரான சுவையான ஒரு பீட்ரூட் வெள்ளைக்கறி வந்துட்டுது. கொஞ்சமாக தான் நாங்கள் சமைச்சிருக்கிறோம். காலப்போக்கில் பீட்ரூட்டுகள் எல்லாம் நிறைய வெளியேக்கல உங்களுக்கு நிறைய நிறைய விதம் விதமான ரெசிபியெல்லாம் செய்து தர்றதுக்கு நான் காத்திருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த பீட்ரூட்டின் இலை இருக்குத்தானே, அந்த இலையும் மற்றது நூல்கோலும் நாங்கள் வெள்ளை பால் கறிக்கு பிடுங்கி நாங்கள் தானே அறுவடை செய்து நாங்கள் தானே, அதையும் சேர்த்து நூல்கோலின் இலையையும் பீட்ரூட்டின் இலையும் சேர்த்து ஒரு வரை உண்டு தேங்காய் பூ எல்லாம் போட்டு நல்ல ஒரு வரை ஒன்று செய்திருக்கிறேன். இது பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த நூல்கோல் கோல் ரபின்னு சொல்லுவோம் தானே, அதுக்கு வந்து பருப்பு போட்டிருக்கிறேன். ஒரு கொஞ்சமாக பருப்பு போட்டால் காணும். இது ஒரு கிழங்கு தான் பாருங்க, அவ்வளோ கறி வந்திருக்கு. ரெண்டு சொன்னால் அவ்வளோ பெருசு. இது ஒரு 4-5 பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி இந்த நூல்கோல் வந்து விளைச்சல் தந்திருக்குது எங்களுக்கு. அதே மாதிரி பீட்ரூட்டும் ஒரு 4 பேருக்கு காணக்கூடியதாக அமைஞ்சிருக்குது. மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் இலக்கறியும். இதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் ஒரு ரெசிபியை என்னுடைய மகள் மெல்வா தன்னுடைய வீட்டில் செய்து எனக்கு அனுப்பியிருக்கிறா. என்னுடைய யூடியூப் பக்கத்தில் இதை பதிவு செய்ய சொல்லி விரும்பி தந்திருக்கிறா. அதாவது பான் நீங்கள் கடையில் வேண்டினீங்கன்னு சொன்னால் பான் என்று தான் நாங்கள் சொல்லுவோம். இதை இந்தியாவில் ரொட்டி என்று சொல்லுவினோம் என்று நான் நினைக்கிறேன். அந்த பான் வந்து 2-3 நாளாக போனால் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். அப்போ அதை நாங்கள் வீணாக்காமல் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இதை சலாட்டுக்களை போட்டு சாப்பிடலாம். சலாட்டுக்களை போட்டு சாப்பிட்றதுக்கு வந்து நாங்கள் அதை பதப்படுத்தி நல்லா காய வச்சு எடுக்க வேணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக சதுர துண்டுகளாக வெட்டிட்டு ஒலிவன் ஆயிலும் பாவிக்கலாம், அல்லது இப்போ மகள் காட்டுனா அந்த ஆயிலையும் பாவிக்கலாம். ஆயில் எல்லாத்தையும் விட்டு நல்ல வடிவாக நாங்கள் கிளறி எடுக்க வேணும். நல்ல வடிவாக கலந்து எடுக்கிறா பாருங்கள், வடிவாக கலந்து எடுக்கிறா. அந்த எண்ணெயெல்லாம் எல்லா பான் துண்டுகளும் கலக்கும்படியாக அதை பிரட்டி பிரட்டி, அதாவது தூக்கி அந்த குலுக்கி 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 எல்லா பக்கமும் படும்படியாக செய்து கொண்டிருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 2 குராய்த்தரையும், அதாவது குராய்த்தரைன்னு சொல்லுவோம், இங்கே கடையில் விற்கிது. இப்போ எல்லா இடங்களிலும் இதுவும் கிடைக்கக்கூடியதாகத்தான் இருக்குது. அதையும் நாங்கள் போட்டு கலக்க வேணும். இதனுடைய பேர்கள் எல்லாம் என்னென்னு சொல்லி நான் உங்களுக்கு கீழே போடுறேன், நீங்கள் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்ல வடிவாக கலந்துட்டு நாங்கள் அவள் என்ன செய்கிறான்னு சொன்னால் பாருங்க, கலந்ததை காட்டுறா, இவ்வளோ தூரம் வடிவாக கலந்துருக்குன்னு சொல்லி ஒரு இதை இனி பேக் பண்ணி எடுக்க வேணும். பேக் பண்ணுறதுக்கு நாங்கள் பேக் பண்ணுற பேப்பரை எடுத்து வடிவாக விரித்து அதுக்கு மேலே நல்ல வடிவாக பரவி விட வேணும். அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறா பாருங்க, நல்ல வடிவாக பரவி விடுறா.
160 12 அல்லது 15 நிமிஷம் அளவில் நீங்கள் விட்டால் போதும், நல்ல வடிவாக முருகி வரும். முருகி வந்த பிறகு நீங்கள் அதை எடுத்து கையால் அமர்த்தி பார்க்க அதனுடைய பக்குவம் பருவம் வந்து தெரியும். அநேகமாக முக்கால் பதத்தில் முருகினா போதும். அது பிறகு அதனுடைய வெப்பநிலை தனியேக்கில் முழுமையாக முருகி வரும். பாருங்க, இப்போ பதம் பார்க்குறா அப்படின்னு சொல்லி. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் like பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இதை வந்து நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் ஒரு 2-3 கிழமைக்கு நீங்கள் தாராளமாக சலாட்டுக்களை போட்டு சாப்பிடக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும். இதோடு இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வரேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.